அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசிக்காரர்களுக்கு முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் ஆட்சி பலத்தை இழப்பதால் ஏற்பட போகும் அதிரடியான மூன்று மாற்றங்கள் என்ன? தனுசு ராசிக்காரர்களுக்கு மாற்றம் ஒன்றே மாறாதது என்று சொல்லக்கூடிய வகையில் சூரியனினுடைய மாற்றம் எப்படி அமைகிறது என்று பார்க்கும்போது ராசியின் அதிபதியான குருவிற்கு நட்பு கிரகமாகவும் ராசிக்கு கர்மாதிபதியாகவும் திகழ்கிறாருங்க. சூரியன் தற்போது கர்மஸ்தானத்தில் புதன் உச்சம் பெற்றிருக்கும் போது அவருடன் இணைகிறார். பாக்யாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன், ஒன்பதாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் பொதுவாகவே 3, 6, 10, 11 ஆகிய இடங்களில் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடமாக கருதக்கூடிய தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்தில் நுழைவதோடு மிக சிறப்பான நன்மையை அள்ளி கொடுக்க போகிறார். அதோடு மட்டுமல்லாது புதன் அங்கு உச்சம் பெற்றிருக்கும் போது அவருடன் இணைந்து தனுசு ராசிக்காரர்களுக்கு தனது பார்வையை சுகஸ்தானத்தில் பதிப்பதால் வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வருவதோடு சுப விரயம் அதிகரிக்கும், சுப காரியங்கள் மிக சிறப்பாக கைகூடும். பல அதிரடியான மாற்றங்கள் உறுதியாகவே மாற்றம் ஒன்றே மாறாதது என்று சொல்லக்கூடிய வகையில் தனுசு ராசிக்காரர்கள் சந்திக்கக்கூடிய சூழல் அற்புதமாக உருவாகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். ஆனால் அதே வேளையில் பொதுவாகவே சூரியன் ஆட்சி பலத்தை இழக்கும் தருணம் என்பது அதிகாரத்துடனும் விரைப்புடனும் நேர்மையாக செயல்பட்டு வந்த சூழலில் சற்று தளர்வு ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. சூரியன் ஆட்சி பலத்தை இழப்பதால் நேர்மையாக செயல்பட முடியாத ஒரு சூழல் உருவாகலாம் என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். இரண்டாவது மிக முக்கியமான மாற்றமாக இருப்பது உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்ட சிரமங்களை சந்திக்கக்கூடிய அல்லது சந்திக்காத வாய்ப்பை ஏற்படுத்தலாம். ஏனென்றால் ஆட்சி பலத்தை இழந்து சாதகமான அமைப்பிற்கு மாறும்போது நிச்சயமாக உடல் ரீதியான பிரச்சனைகள் ஏற்படாது. தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சாதகமான அமைப்பிற்கு தான் செல்கிறார். எனவே உடல்நல ரீதியாக பெரிய அளவில் சிரமம் ஏற்படாத ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது மூன்றாவது மிக முக்கியமான மாற்றமாக இருப்பது நீங்கள் சொன்னதை மற்றவர்கள் அப்படியே செய்த சூழலில் தற்போது அவர்கள் செய்யாமல் போவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. எனவே இந்த வேளையில் சிறு பணியாக இருந்தாலும் மிக பெரிய பணியாக இருந்தாலும் உங்களுடைய மேற்பார்வையில் வைத்துக் கொள்வது நல்லது. சூரியன் ஆட்சி பலத்தை இழக்கக்கூடிய வேளையில் இது போன்ற விஷயங்களில் கவனத்துடன் இருங்க. ஆனால் தொழில் ஸ்தானத்தில் புதன் உச்சம் பெற்றிருக்கும் போது அவருடன் இணைந்து புத ஆதித்ய யோகத்தை அள்ளி கொடுப்பதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிநுட்பத்துடனும் சிறப்பாகவும் பல பணிகளை நுட்பமாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உண்டு. எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல காரிய வெற்றிகளை எளிதில் சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் தனுசு ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே இந்த வேளையில் கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது மாற்றம் ஒன்றே மாறாது என்று சொல்லக்கூடிய வகையில் நமது மனநிலையிலும் சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்துவார். உதாரணமாக ஒரு நபர் இருக்கிறார். இந்த நபர் நேரடியாக ஒரு அரசரை சென்று சந்திக்கிறார். அந்த அரசர் தற்போதுதான் ஒரு போரில் வெற்றி பெற்று தனது ராஜ்யத்தை விரிவுபடுத்திய மகிழ்ச்சியில் உற்சாகத்துடன் இருந்து கொண்டிருக்கிறார். அப்போது அந்த அரசருக்கு மாற்றம் ஒன்றே மாறாதது, இந்த பரிசை பெற்றுக் கொள்ளுங்கள், உங்களது வெற்றிக்கான என்னுடைய பரிசு. ஆனால் இந்த பரிசை நீங்கள் மிகவும் சோகமான சூழலில் அரச பொறுப்புகளை இழந்து வாடி தவிக்கக்கூடிய வேளையில் பாருங்கள் அப்படின்னு சொல்கிறார். அதை கேட்டவுடன் அரசருக்கு கோபம் வருகிறது. மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய தருணத்தில் அரச பொறுப்பை இழந்து விடுவான் என்று சொல்கிறானே என்று கோபத்தில் அவரை சிறையில் அடைக்க சொல்லி உத்தரவிடுகிறார். ஆனால் சில நாட்களிலேயே இந்த அரசரை விட மிகப்பெரிய அளவில் பலம் கொண்ட அரசர் அவர் மீது போர் தொடுக்கிறார். அப்படி போர் தொடுப்பது மட்டுமல்லாது இவரை தோல்வியடைய செய்து வெற்றி பெற்று அந்த ராஜ்யத்தை பிடித்துக் கொள்கிறார். அதே வேளையில் இந்த அரசர் தலைமறைவாக ஒரு காட்டுக்குள் சென்று வாழ்கிறார். அப்போதுதான் ஒருவர் தனக்கு பரிசு கொடுத்தாரே என்பதை உணர்ந்து அதை எடுத்து வர சொல்கிறார் ஒற்றன் மூலம். அதை எடுத்து வந்ததற்கு பிறகு அதில் என்ன எழுதியிருக்கிறது என்று பார்த்தால், மாற்றம் ஒன்றே மாறாதது, இதுவும் கடந்து போகும், இந்த சூழலும் கடந்து போகும் என்று எழுதியிருக்கிறது. அதை பார்த்தவுடன் உடனடியாக அவ்வளவு சோகமாக இருக்கக்கூடிய சூழலும் மாறும், மகிழ்ச்சி கிடைக்கும் என்று உணர்ந்து படையை திரட்டுகிறார். படையை திரட்டி போர் புரிந்து போரில் வெற்றி பெற்று மீண்டும் தனது ராஜ்யத்தை நிலைநாட்டுகிறாருங்க. அப்போது உடனடியாக அந்த நபரை விடுவிப்பதோடு மட்டுமல்லாது அந்த நபர் கூறிய வார்த்தை இந்த சூழலும் கடந்து போகும் என்று சொல்வதை உணர்ந்து கொண்டு இந்த தருணத்தில் இருந்து வெற்றியும் தோல்வியும் எனக்கு சரிசமமான ஒன்று, வெற்றியில் கொண்டாட்டமில்லை, தோல்வியில் வருத்தமில்லை என்ற மனநிலையை உறுதியாக மாற்றுகிறாருங்க. அதனால் மிக சிறப்பான வளர்ச்சியை அவருடைய வாழ்வில் அபரிவிதமாக சந்திக்கிறார். இது போன்றுதான் நம்மளுடைய வாழ்விலும் அதிரடியான மாற்றங்களை சூரியன் ஆட்சி பலத்தை இழந்தாலும் மாற்றம் ஒன்றே மாறாதது என்று சொல்லக்கூடிய வகையில் ஏற்படுத்துகிறார். தனுசு ராசிக்காரர்களுக்கு உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் ஸ்தானத்தில் அமர்ந்திருந்தாலும் சுகஸ்தானத்தை பார்க்கிறார். எனவே உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் வரலாம். எனவே உணவு பழக்க வழக்கங்களில் சூரியன் கர்மத்தில் இருக்கக்கூடிய வேளையில் தொழில் ஸ்தானத்திலிருந்து சுகஸ்தானத்தை பார்க்கக்கூடிய வேளையில் சற்று கட்டுப்பாடுடன் இருப்பது நல்லது. அதே சமயம் வீண் விரய செலவுகளை முதலீடாகவும் சுப விரயங்களாகவும் மாற்றக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக தனுசு ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். அதில் எந்த விதமான பிரச்சனையோ சிரமமோ இல்லை என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். அதோடு மட்டுமல்லாது அதிகாரமும் ஆளுமையும் பெற்ற கிரகமாக இருக்கிறார். அவர் கர்மஸ்தானத்தில் நுழைந்திருப்பதால் புதிய வாய்ப்புகளும் தொழில் ரீதியாக ஆளுமையும் அதிகாரமும் காணக்கூடிய வகையிலும் பல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல காரியங்களை வெற்றிகரமாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்வதோடு மட்டுமல்லாது கர்மஸ்தானம் ஜீவனஸ்தானம் என்பதால் மிக பெரிய அளவிலான வருமான உயர்வுக்கும் மிக அற்புதமான வாய்ப்புகளை தடையில்லாமல் உருவாக்கி கொள்ளக்கூடிய சந்தர்ப்பமும் தனுசு ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் நிறைவாக கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது முதன்மை கிரகமாக பார்க்கப்படுகிறார். எனவே பல்வேறு வகையான தொடக்கங்களை ஏற்படுத்துகிறார். புதிய தொழில், புதிய வேலை வாய்ப்பு என பல அதிரடியான மாற்றங்களை இந்த வேளையில் அள்ளி கொடுக்கிறார். ஆற்றல் கிரகமாகவும் திட்ட கிரகமாகவும் பார்க்கப்படுகிறார். அவர் பல பணிகளை செய்து முடிக்கக்கூடிய முழுமையான ஆற்றலை முழு எனர்ஜி என்று சொல்லக்கூடிய வகையில் செய்து முடிப்பதோடு திட்டங்களை நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் திட்டமிட்டு செயல்படுத்த போகிறாருங்க.
புதனின் அறிவாற்றலும் ஒருங்கே கிடைப்பதால் இந்த வேளையில் மிக நுட்பமாக பல பணிகளை திட்டமிட்டு செய்வதால் அலைச்சல் சிரமம் குறையும், பணிச்சுமை குறையும், உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்ட பல சிரமங்களை குறைத்து நன்மை நிறைந்தவையாக மாற்றி கொடுக்கிறாருங்க சூரியன். அது மட்டுமல்லாது அதிகாரமும் ஆளுமையும் பெற்றவராக இருப்பதால் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வேலை வாய்ப்பு, தொழில் ரீதியான சந்தர்ப்பம், தொழில் உத்தியோகம் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு தீர்வு போன்ற அனைத்தையும் முன்னேற்றம் நிறைந்தவையாகவும் வளர்ச்சி நிறைந்தவையாகவும் உறுதியாகவே மாற்றிக் கொடுக்கிறார் தனுசு ராசிக்காரர்களுக்கு. எனவே தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அவசரப்பட்டு முடிவெடுக்காமல் சரியாக முடிவெடுத்து நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் செயல்படக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் அள்ளி கொடுக்கிறாருங்க. அதிகார தோரணையில் இல்லாமல் மற்றவர்களையும் அரவணைத்து செல்வதோடு குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி காணக்கூடிய வகையிலும் உடல் நலத்தில் திருப்திகரமான சூழலும் உண்டு. வெளியில் உணவு உண்பதை மட்டும் சற்று கூடுதல் கவனத்துடன் எதிர்கொள்வது நல்லது. அது மட்டுமல்லாது அரசு தொடர்பான காரியங்களில் வெற்றி கிடைக்கும். எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் சுறுசுறுப்பாகவும் விரைவாகவும் செய்து முடிப்பதோடு மட்டுமல்லாது கம்பீரமாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் உண்டு. ஒரு இலக்கை அடைந்தவுடன் அந்த இலக்கிலே நின்று விடாமல் அடுத்த இலக்கை நிர்ணயம் செய்து அதை நோக்கி பயணிக்கக்கூடிய ஆற்றலை சூரியன் மாற்றம் ஒன்றே மாறாதது என்று சொல்லக்கூடிய வகையில் மிகவும் சிறப்பாக தொழில் ஸ்தானத்தில் நுழைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. பிடிவாத குணத்தை விட்டு பல பணிகளை திறன்படவும் உற்சாகத்துடனும் சிறப்பாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது தனுசு ராசிக்காரர்களுக்கு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் 7 நாட்களும் தினமும் காலையில் எழுந்து சூரியனை வழிபாடு செய்யுங்கள். சூரிய நமஸ்காரம் செய்வதால் உடலுக்கு தேவையான ஆற்றலும் புத்துணர்ச்சியும் கிடைக்கும். பல பிரச்சனைகளையும் சிரமங்களையும் தவிர்த்து முன்னேற்றத்தையும் நிறைவாக உங்களுடைய வாழ்வில் உருவாக்கி கொள்ளக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பம் தனுசு ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி அனுதினமும் வரும் என்பதில் சந்தேகமே வேண்டாம் என்பதை மாற்றம் ஒன்றே மாறாதது என்று சொல்லக்கூடிய வகையில் உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களுக்கு சூரியன் இந்த வேளையில் உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.